அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும், தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இதோட எப்பவும் போல நமக்காக யாராவது வேண்டிப்பாங்களா, நமக்காக யாராவது இருப்பாங்களான்னு யோசிக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. உங்களுக்காக நாங்க இங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்க குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடோட உங்களுக்கான வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற வேண்டிக்கணும்னு நினைச்சா உடைய பெயர், ராசி, நட்சத்திரம், இதோட உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக பதிவிடுங்க. நாங்கள் அதை பயன்படுத்தி நாங்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் குலதெய்வத்துக்கும் பூஜைகள் செய்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டிக் கொள்கிறோம். நல்லதே நடக்கட்டுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி, கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குது, நம்ம ஒன்று செய்ய அதற்கான பலன்கள் ஒன்று. இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும்? அந்த பயம் இருக்கு இல்லையா? அதாவது படுக்கையிலேருந்து ஏஞ்சிக்கும் போதே, காலையில ஏஞ்சிக்கும் போதே நமக்கு அப்படியே ஏஞ்சிக்க முடியாது. ஒரு யோசனை, பெரிய திங்கிங் இருக்கும். இன்னைக்கு எப்படி நாள் போக போகுது தெரியலையே, அந்த வேலை இந்த வேலை, அவங்க இவங்க, இப்படி ஒட்டு மொத்தமா காலையில கண் விழிக்கும் போதே பிரச்சனையோட தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஸோ அப்படி கஷ்ட காலத்துல இதுவும் ஒரு நாளா இருக்க போகுதா? சத்தியமா இல்லை. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கான உதவிகள் தேடி வரக்கூடிய நாள், உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளா இருக்கும். பயப்பட வேணாம். பண விஷயமே உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் வரும், அதை சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பவும் போல உங்களுடைய வேலையை நீங்க வழக்கம் போல செய்யக்கூடிய வேலையை அழகா செய்யுங்க. இருக்கக்கூடிய பிரச்சனை சமாளிச்சிருங்க, புதுசா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்றேன். சரிங்களா? இதெல்லாம் இந்த நாளுக்கான பலன் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் கூட சாதகமா முடியக்கூடிய சாதகமான நாள் தான். ஆல்ரெடி செஞ்சு வச்ச வேலையே இழுபறியா இருக்கு, இதுல நான் எங்க புதிய ஒரு வேலையை செய்யறது? இன்னைக்கு அந்த இழுபறியான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு புதுசா ஒரு வேலையை தொடங்கி அதையுமே செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. இதோட அலுவலக பணி இல்ல வியாபாரம் சம்மந்தப்பட்ட பணி இல்ல வீட்டுல இருக்கிற பெண்களா இருக்கீங்க, வீட்டுல ஒரு வேலையை வந்து செஞ்சு முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்தீங்க, அதை கூட சீரும் சிறப்புமா செய்வீங்க. அதே போல உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வந்து நவீன டிசைன்கள்ல ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு நண்பர்கள் உதவி செய்வாங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு மத்தவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஆனா மத்தவங்க நம்மளுடைய பொறுமையை சோதிப்பாங்க, வரக்கோத்துக்கு அவங்களை அடிச்சு துவைக்கணும் போல இருக்கும். அப்படி இருக்குதுன்னா அது வந்து நமக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்து ஒதுங்கி வந்துருங்க.
கோவமா இருக்கா, பொறுமையா பேசாம வந்துட்டே இருங்க. ஆனா இன்னைக்கு உங்களை கோவப்படுத்துறவன் இன்றைய தினமே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அடுத்தான் உங்களுடைய யோசனை குடும்பத்துல இருக்கவங்க ஏத்து நடந்துப்பாங்க. நீங்க சொல்ற பேச்சு கேட்பாங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இது ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க, பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். இதுல ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய காரியங்களை கொஞ்சம் போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு முடிச்சிருவீங்க. குடும்பத்துல சலசலப்புகள் வந்து போகும். உங்களை பத்தி சிலர் வந்து தவறா பேசினாலும் சரி, அதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. அவங்க என்ன சொல்றது, நம்மளை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? உண்மைக்கும் தர்மத்துக்கும் கடவுளுக்கும் கட்டுப்பட்டவங்க நீங்க. ஸோ யார் பேசுறதையும் காதுல வாங்கிக்காதீங்க. அதுபோல வியாபாரத்துல அவசர முடிவு எடுக்கிறத தவிர்க்கணும். இல்லம்மா எனக்கு தெரிஞ்சவர் சொன்னாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, முதலீடு பண்ணலாம்னு நினைக்கிறேன், அந்த பொருளை வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை வியாபாரத்துக்கு வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறேன், வெளியூருக்கு போகலாம்னு நினைக்கிறேன், இல்லை கடையை வந்து வேற இடத்துக்கு மாத்துறேன், இந்த மாதிரி எல்லாம் சில யோசனைகள் வரும். சில பேர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற மாதிரி வந்து உங்களுக்கு தூக்கி பிடிப்பான். அந்த இடத்துல உஷாரா இருக்கணும். இன்னைக்கெல்லாம் எந்த ஒரு முடிவு வேணாம், இருக்கக்கூடிய வேலையை அழகா செய்யுங்க. உத்தியோகத்துல கூட வேலை பார்க்குறவங்க அவங்களோட விஷயங்களை தலையிடாம ஒதுங்கி நில்லுங்க. இவன் சொல்லுவான், என்னவோ நீங்க தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், நீங்க தான் எனக்கு தெய்வன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனா நீங்க எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சு முடிப்பீங்க. இதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த கிராமத்து பக்கம் என்னதான் நம்ம வந்து நம்மளுடைய கழுத்தை அறுத்து ரத்தமே கொடுத்தாலும் சரி, ஆமா நீ என்ன செஞ்சிட்ட, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய உதவிகளுக்கே அங்க மரியாதை இல்லாம போயிடும். அந்த மாதிரி இன்னைக்கு அசிங்கம் அவமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாராவது வந்து ஏதாவது சொல்றாங்க அப்படின்னாக்கா ஊ ஊன்னு தலையாட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு விலகி வந்துடும். அதே போல இந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. இதுல பழைய வண்டி வாகனங்களை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய திட்டங்கள் இன்னைக்கு நிறைவேறும். குறிப்பா கோர்ட்டு கேஸ் வழக்கு வம்பு இருக்கு, அதுல இழுபறிகள் நீங்கி நல்ல முடிவு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமா இருப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும், அது நன்மை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு இழந்த பதவிகள் எல்லாம் கிடைக்கும். உடல் நலம் சிறப்பா இருக்கும். பொதுநல சேவையில இருக்கவங்களுக்கு அந்த பொதுநல சேவையே வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சிம்மராசியுடைய வாழ்க்கை அப்படிதான், மற்றவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை இல்லையா, அதுல இன்னும் நாட்டம் அதிகமாகும். பிரபலமானவங்க அவங்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அப்படி சார்ந்து இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு நீங்க இன்னும் கூடுதல் உதவி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிட்டே உறவுங்கிறது கருத்து முதல் வந்து விலகும். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும், விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அடுத்து மாணவர்கள் இப்படி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பகுதி நேர வேலை கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் பேர் உதவியாகவும் இருக்கும். அடுத்த குடும்ப தலைவிகள் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட இன்முகத்தோட பழகுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்ட அதிகமா வந்துட்டு எதையும் நீங்க பேச வேணாம். இதுல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். வகுப்புல உங்களுக்கு வைக்கப்படக்கூடிய டெஸ்ட்ல நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு பெருக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி உண்டாகுங்க. இதோட இன்னைக்கு குடும்பத்தோட நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் போயிட்டு வாங்க. அதே போல இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல உறுதியா இருங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. ஆனா அந்த முடிவுங்கிறது இன்னைக்கு திடீர்னு எடுத்த முடிவா இருக்கக்கூடாது. ஆல்ரெடி முடிவு பண்ண விஷயத்த இன்னைக்கு செயல்படுத்தலாம்னு இருக்கேன், தாராளமா செய்யுங்க. தேகம் வலிச்சிடும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் சூடு பிடிக்கும். பங்கு சந்தையில சில மாற்றங்களை செய்வீங்க. வியாபாரத்துல விற்பனை அதிகமாகும். மனக்கசப்பு வந்து போகும். அப்பப்போ ஏதாவது பிரச்சனை இருக்குனாக்கா பேசியே தீர்த்துருவீங்க. மனசுல எதையும் வச்சுக்க மாட்டீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சில அத்தியாவசிய காரியங்களை இன்னைக்கு வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதப்படும். மொத்தமா பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறீங்களோ, வீட்டுல இருக்கீங்களோ, இல்லை தொழில் செய்றீங்களோ, மகிழ்ச்சி தங்கும். திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் இருக்கும். சுபிக்ஷம் உண்டாகும். பண விஷயங்கள்ல சிக்கனம் தேவை. யோகா செய்யணும். கோபதாபங்களை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். இதோட உயர்வான ஏகபோக சுகம் தரக்கூடிய அமைப்பு இந்த நாள்ல இருக்கு. அரசு வேலை இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பயணங்கள் இனிமை கொடுக்கும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இன்னைக்கு கிடைக்கும். வீட்டுல இருந்து சின்ன சின்ன சலசலப்பு மாறியும். மற்றவங்களுக்கு நிறைய பாடங்களை சொல்லிக் கொடுப்பீங்க. பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகமாகும். மன அமைதிப்படும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். கல்வி நிலை உயர்வு இருக்கும். ஆரோக்கியம் பெருக்கும். தைரியம் கூடும். பொது சேவையில ஈடுபடுவீங்க. மகிழ்ச்சி மிக்க மன வாழ்க்கை பெற்றோர்களால ஏற்படும். காதல் வாழ்க்கை திருமண பந்தத்துக்கு நிச்சயிக்கப்படும். ஒட்டுமொத்தமா மகிழ்ச்சி நிறைந்த நாளா இந்த நாள் இருக்க போகுது. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். வீட்டுல வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். இதை அடுத்து விவசாய பணிகள்லாம் சிறப்பாக நடக்குங்க. அரசியல் துறையில இருக்கவங்களாம் நினைச்ச மாதிரி இன்னைக்கு பதவிகளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட பொருளாதாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் குறையுது. புதிய முயற்சிகளை சிந்தித்து செய்யணும். தம்பதிகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தந்தை வழியில கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வியாபாரத்துல சாதகமான சூழ்நிலை அமையும். இறை வழிபாட்டுல சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும். மனசளவுல இருந்த குழப்பங்கள் விலகி நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. இதோட குறிப்பா நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. கோபத்துல எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது. யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. குறிப்பா அதிகாரிங்க கிட்ட, உங்களுக்கு மேல இருக்கவங்க கிட்ட, வீட்டுல கூடிய பெரியவங்க கிட்ட. எல்லாத்துக்கும் மேல ராகு கால வேலையில காலையில ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் எந்த ஒரு புதிய வேலையும் நீங்க தொடங்கக்கூடாது. சுருக்கமா சொன்னாக்க சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் புதிய வருமானம் இருக்கு. காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தொடர்பு இருக்கும். சின்ன சண்டைகள் வந்தாலும் அது உடனே மறைஞ்சிரும். வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி இருக்கும், பாராட்டு கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் அறிமுகமாவாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சோர்வு இருக்கும், கவனமா இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோன்னாக்கா சிவன், சூரியன், லட்சுமி வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒட்டுமொத்தமா இந்த சிம்ம ராசிக்கு நாளைய காலை அப்படிங்கிறது சராசரியா தொடங்கும். ஆனா நல்ல நிறைவை கொடுத்து முடியும்.
இதோட நாளைய தினம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள் திங்கட்கிழமை. ஸோ முடிஞ்சா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு காலையில போக முடிஞ்சா போங்க, இல்ல மாலை நேரத்துல கலந்துக்கோங்க, சிறப்பு தான். குறிப்பா காலை நேரத்தை விட காலை நேரத்துல வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா முதல் தரிசனமா இருக்கும். அதே போல இரவு நேரத்துல வழிபாடு செய்றீங்க அப்படின்னா, அதாவது மாலை நேரத்துல கடைசி தரிசனம் உங்களதா இருக்கும். இதனால முதல் தரிசனம் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும், கடைசி தரிசனம் செல்வ நிலையில உயர்வை கொடுக்கும். மாணவர்கள் குறிப்பா படிப்புல கவனம் தேவை. குறிப்பா அரசாங்க உத்தியோகம் போட்டி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலையில மேலதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். சில மேலதிகாரிங்க நீங்க என்ன பேசுறீங்க அப்படிங்கறத நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன பேசுறங்கிறத பொறுமையா நீங்க வந்து தெளிவுபடுத்தணும். தொழில் செய்யறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர் வருவாங்க. ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்க கையெழுத்து போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்க பாதுகாத்து வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். மற்றபடி கலைத்துறை இருக்கீங்களா, ஃபேஷன் டிசைனிங் இல்லை கல்வி தொடர்பான துறைகள் இருக்கீங்களாக்கா முன்னேற்றம் உண்டு. காதல் உறவா இருக்கட்டும், கல்யாணமானவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருக்கும், ஓகேங்களா? ஆனா எக்காரணத்தை கூட துணை கிட்ட பேசுறப்போ கோபம் காட்டாம மென்மையா பேசணும். இந்த நாள்ல இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். ஸோ அதனால இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில அந்த நிறத்தை கூட வச்சுக்கோங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான நெருக்கடிகள் எல்லாமே மறையக்கூடிய நாளா இருக்கு. குறிப்பா திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பாராட்டுகள் கிடைக்கும், செல்வாக்கு அதிகமாகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரி இன்னைக்கு வெற்றி உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். பயணங்களால ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். மற்றவங்களை பத்தி விமர்சனம் செய்யாதீங்க. மற்றவங்களை விமர்சனப்படுத்தினாலையும் அது பெருசா பொருட்படுத்தாம நீங்க ஒண்ணு உங்க வேலை ஒன்று இருக்கிறது நன்மை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். குழப்பங்கள் மறையக்கூடிய நாள். எந்த ஒரு குழப்பத்துக்குமே இடம் கொடுக்காதீங்க. நீ எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும், நினைச்சது நடக்கும். குறிப்பா எதிர்பாராத பணமும் எதிர்பார்த்த பணமும் இன்னைக்கு கைக்கு வரும். ஸோ பண விஷயத்துல பாதிப்பு இல்லை. இந்த உத்திரத்துக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே சிம்ம ராசியில இந்த மூன்று நட்சத்திரம் நடக்கலையா, பண விஷயம் இன்னைக்கு பரவாயில்ல. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது இப்படிதாங்க உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொன்னியம்மா, அது அதுவும் இருக்கக்கூடாது. என்ன பண்ணிட்டோம், அதிகாலையில சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. இதோட சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. எல்லாத்துக்கும் மேல லக்ஷ்மி தேவியுமே இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறது செல்வ நிலையில நல்ல வளமான நிலையான வாழ்க்கை நிலையை ஏற்படுத்தும். இதோட இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நமக் சிவாய. இது இந்த மந்திர சொல்ல நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. முடிஞ்ச கைகளால எழுதுங்க. எழுதி சிவபெருமானுடைய படம் இருந்தா அவருடைய படத்துக்கு பக்கத்துல வச்சிருங்க.
இதோட ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு பலம் சேர்க்கும். அதே போல லக்ஷ்மி அம்மாவுடைய வழிபாடும் உங்களுக்கு இன்னைக்கு செல்வ நிலையை மேம்படுத்தும். சொட்டு மொத்தமா இந்த நாள்ல நீங்க இந்த மூன்று தெய்வங்களையும் கெட்டியா படிச்சுக்கோங்க. மத்ததான் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ இன்னைக்கு சிம்மத்தினுடைய கஷ்ட நஷ்டங்கள் மறைய போகுது. வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. அனுகூலம், வெற்றி, எதிர்பார்ப்பு எல்லாமே உங்க மனசுக்கு நிறைவே தரக்கூடிய வகையில அமையட்டும். நன்றிங்க.